குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களில் மூன்றாம் தந்திரத்தில் பிரிவு 6 பிரத்யாகாரம் என்ற தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்க்க போறோம். பிரத்யாகாரம் அப்படின்னா வெளியே செல்லும் உள்ளத்தை உள்ளே நிறுத்தி பழகுதல் அப்படின்னு அர்த்தம். இதுல அடயோகம், லய யோகம், நியமம் ஆசனம், லம்பிகா யோகம், மந்திர யோகம், ராஜயோகம், சிவயோகம் இந்த மாதிரி பல வகைகள் இருக்குங்க. பாடல் 578. பழம் பொருளான சிவனை உணரலாம். கண்டு கண்டு உள்ளே கருத்து உற வாங்கிடில் கொண்டு கொண்டு உள்ளே குணம் பல காணலாம். பண்டு உகந்து எங்கும் பழமறை தேடியை இன்று கண்டு இங்கே இருக்கலும் ஆமே. கருத்துற அப்படின்னா மனதில் பொருந்த, வாங்கிடின் அப்படின்னா பொருந்தும்படி செய்துவிட்டால், குணம் அப்படின்னா ஒளி, பழமறை தேடியை அப்படின்னா பழைய மறைகளால் தேடப்படும் இறைவனை உள்ளத்தை உள்முகமாக திருப்பி இருந்தால் இறைவனை உணரலாம் அப்படின்னு அர்த்தம். வெளியே செல்லும் இயல்புடைய மனதை உள்ளே பொருந்தும்படி செய்துவிட்டால் அக்காட்சியால் சிறிது சிறிதாய் இருள் நீங்கி ஒளி பெறலாம். முன்பு விரும்பி எங்கும் பழைய மறைகளால் தேடப்பெற்ற பரம்பொருளை எடுத்த உடலில் உள்ளே கண்டு மகிழ்ந்து இருக்க முடியும். பாடல் 579. மனதை மந்திரத்தால் உள்ளிழுத்து பழக வேண்டும். நாபிக்கு கீழே 12 அங்குலம் தாபிக்கும் மந்திரம் தன்னை அறிகிலர். தாபிக்கும் மந்திரம் தன்னை அறிந்த பின் கூவிக்கொண்டு ஈசன் குடியிருந்தானே. நாபி அப்படின்னா கொப்புள், தாபிக்கும் அப்படின்னா பொருந்தியுள்ள, கூவுதல் அப்படின்னா நாதமயம். தாபிக்கும் மந்திரம் என்பது ஹம் சம் என்ற மந்திரம். இது ஆத்ம பிரசாதம் எனவும் சொல்லப்படும். மூச்சு ஹ என்ற ஒலியுடனே வெளிப்படுகின்றது. அம்முறையிலேயே ஹ என்ற ஒலியுடன் உள்ளே நுழைகின்றது. இதைத்தான் ஹம்ச மந்திரம் என்கின்றனர். இம்மந்திரத்தை யாவரும் உச்சரிக்கின்றனர். இதனை குருவினால் சுழுமுனை வழியில் சோகம் சோகம் என்று மாற்றி உச்சரிக்கப்படுமாயின் அது மந்திர யோகம் ஆகும். ஹாவால் கதிரவனும் சாவால் திங்களும் கொல்லப்படும். இங்கனம் கூறும் கதிரவன் திங்கள் சேர்க்கையே அடயோகம் ஆகும். மூலாதார எழுத்துக்கள் வ ச ஷ ச என்பவை கொண்டு அப்படின்னா அடிமை கொண்டு, கூவி அப்படின்னா அழைத்து. கொப்புழுக்கு கீழே 12 அங்குலத்தில் மூலாதாரத்தில் உள்ளது குண்டலினி. அதை மேல் எழுப்பும் மந்திரமான பிரசாத மந்திரத்தை யாரும் அறியவில்லை. அந்த மந்திரத்தை அறிந்த பின்பு சிவன் நாதமயமாய் தலையில் விளங்குவான். பாடல் 580. குண்டலியுள் செழுஞ் சுடர் மூலத்து இருவிரல் மேலுக்கு முன் நின்ற பாலித்த யோனிக்கு இருவிரல் கீழ் நின்ற கோலித்த குண்டலி உள் எழும் செஞ்சுடர் ஞாலத்து நாபிக்கு நால்விரல் கீழதே. மூலம் அப்படின்னா மூலாதாரம், கோலித்த அப்படின்னா வட்டமிட்ட, கொப்புளில் இருந்து மூலாதாரம் 12 விரல் அளவு தொலைவில் உள்ளது என்று முன்பு சொல்லப்பட்டிருந்தது. அது வெளிப்பக்க அளவு. இந்த மந்திரத்தில் 4 விரல் அளவு தொலைவு என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இது உட்புற அளவு. இங்குதான் சோதி உதிக்கும் குண்டலியுள் செழுசுடர் உள்ளது. பாலித்த அப்படின்னா பிறப்பை தருகின்ற எனவும் பொருள் கொள்ளலாம். மூலாதாரத்துக்கு 2 விரல் மேலும் குறிக்கு 2 விரல் கீழும் உள்ள இடத்தில் உள்ளது வட்ட குண்டலி. இந்த குண்டலி ஆற்றல் மிக்க அழகுள்ளது. உணர்வில் எழும் செழுஞ்சுடர் இது உச்சித்துளை வழியாக போகும். அது கொப்புளுக்கு கீழ் 4 விரல் எல்லையிலும் பறந்து நிற்கும். இன்னும் கொஞ்சம் தெளிவா சொன்னா மூலாதாரத்துக்கு 2 விரல் அளவு மேலே இருப்பதும் முன்பக்கம் பார்வை உடையதும் வெளிப்படுத்துகின்ற தன்மையுடைய குறிக்கு 2 விரல் அளவு கீழே உள்ளதுமான இடத்தில் வட்டமிட்டு கொண்டிருக்கும் குண்டலினியுள் எழும் சுடர் உடலில் கொப்புள் தாமரைக்கு கீழ் 4 விரல் அளவில் உள்ளது. பாடல் 581. உடல் அழியாதிருக்க வழி. நாசிக்கு அதோ முகம் 12 அங்குலம். நீ சித்தம் வைத்து நினையவும் வல்லையேல் மாசித்த மாயோகம் வந்து தலை பெய்தும் தேகத்துக்கு என்றும் சிதைவு இல்லையாகுமே. இதயத்தில் மனதை நிறுத்தி பழகி வந்தால் உடலுக்கு அழிவில்லை. 12 அங்குலம் உடையது அநாகதம். அதனுள் மனதை இருத்தி அக வழிபாடு செய்ய வேண்டும். மா சித்தி அப்படின்னா அனிமா மகிமா முதலிய 8 சித்திகள். மா யோகம் அப்படின்னா அரச யோகம் அப்படின்னு அர்த்தம். நாசிக்கு கீழ் 12 அங்குல அளவில் இதயம் உள்ளது. அந்த இதயத்தில் மனதை இழுத்து வைத்து செழுஞ்சுடரை நினைப்பாயானால் என் பெரும் சித்திகளும் அரச யோகமும் வந்து சேரும். இத்தகைய தியானம் உடலுக்கு எப்போதும் தீமை செய்யாது. பாடல் 582. ஆனந்த பரவசம் உண்டாகுமாறு. சோதி ரேகை சுடர் ஒளி தோன்றிடின் கோதியில் பரானந்தம் என்றே குறி கொன்மின் நேர்த்திகள் கண்டத்தே நிலவொளி எய்தினால் ஓதிய தன் உடல் உன்மத்தம் ஆமே. பரானந்தம் அப்படின்னா மேலான ஆனந்தம்.
கோதில் அப்படின்னா குற்றம் இல்லாத, கொன்மின் அப்படின்னா கொல்லுங்கள், கண்டத்தே அப்படின்னா கண்டத்தானத்தில் அப்படின்னு அர்த்தம், அதாவது கழுத்து பகுதியுள் அப்படின்னு அர்த்தம். உன்மத்தம் ஆம் அப்படின்னா ஆனந்த பரவசம் உண்டாகும். இரண்டு மின்னல் கொடி பின்னி ஓடுவது போல் ஒளி தோன்றினால் குற்றம் இல்லாத மேலான ஆனந்தம் உண்டாகும் என நினையுங்கள். நேர்மை விளங்கும் கழுத்து பகுதியில் நிலவொளி தோன்றினால் பிரத்யாகார பயிற்சி செய்த பயிற்சியாளன் உடலில் ஆனந்த பரவசம் உண்டாகும். பாடல் 583. நெடிது வாழ வழி. மூல துவாரத்தை முக்காரம் இட்டிரு, மேலே துவாரத்தின் மேல் மனம் வைத்திரு, வேல்வொத்த கண்ணை வெளியில் விழித்திரு, காலத்தை வெல்லும் கருத்து இதுதானே. மூலத்வாரம் அப்படின்னா மூலாதார துவாரம், முக்காரம் இடுதல் அப்படின்னா அடைத்தல், அதாவது குதத்தை மேல் எழும்படி அடைத்து இருத்தல், இதுவே ஆகுஞ்சனம் என்பது. மேலே துவாரம் அப்படின்னா புருவ நடுவில் உள்ள நடுநாடி துளை, வேல் ஒத்த அப்படின்னா வேலை போல் கூர்மை உடைய அப்படின்னு அர்த்தம். மூலாதாரத்தை ஆகுஞ்சனம் என்ற முத்திரையால் அடைத்து கொண்டிருக்கும் உச்சி துளையின் மேல், பிரம்மரந்திரத்தின் மேல் அப்படின்னு சொல்லலாம், மனதை பதித்து வைக்க வேண்டும். வேலை போல் கூர்மையான கண்ணை வெளிப்பக்கம் விழித்த வண்ணமாக இருக்க வேண்டும். இதுவே காலத்தை வெல்கின்ற வழியாகும். பாடல் 584. மனத்தை மூலாதாரத்தில் உள்ள சோதியில் நிறுத்துதல் வேண்டும். எரிவிடும் வாசற்கு இருவிரல் மேலே, கருவிடும் வாசற்கு இருவிரல் கீழே, உருயிடும் சோதியை உள்க வல்லார்க்கு கருயிடும் சோதி கலந்து நின்றானே. எரு அப்படின்னா மலம், எருவிடு வாசல் அப்படின்னா குதம், கருவிடும் அப்படின்னா கரு உண்டாக்கும், கருவிடும் வாசல் அப்படின்னா கோசம், அதாவது ஆண்குறி, இந்திரியம் வெளிப்படும் வாசல் அப்படின்னு சொல்லலாம். உள்க வல்லார்க்கு அப்படின்னா நினைக்க வல்லவர்களுக்கு, கருவிடும் அப்படின்னா பிறப்பை உண்டாக்கும் அப்படின்னு அர்த்தம். மலம் கழிக்கும் வாயிலான குதத்துக்கு மேலே இரண்டு விரலும், கருவுண்டாகும் வாயிலான கோசத்துக்கு இரண்டு விரல் கீழே உள்ள இடத்தில் ஒரு பெரும் குண்டலினியை நினைப்பவர்களுக்கு மகேஸ்வரன் பேரொளி வடிவாய் கலந்து விளங்குவான். பாடல் 585. பிரத்யாகாரம் ஆதல். ஒரு கால் உபாதியை ஒன் சோதி தன்னை பிரித்துணர் வந்த உபாதி பிரிவை கரைத்து உணர்வு உண்ணல் கரைதல் உள்நோக்கல் பிரத்யாகார பெருமையது ஆமே. ஒரு கால் அப்படின்னா சுழுமுனை. இச்சுழுமுனையில் மாயையின் செயல்பாடான இருள் நின்று சாக்கிரம் சொப்பனம் சுழுத்தி துரியம் துரியாதீதம் என்ற அவத்தைகளை உண்டாக்கி கொண்டு விளங்கும். இவை விந்து நின்று தொடங்கி கொப்புழின் கீழ் வரை குண்டலினியின் நடப்பினால் உள்ளன. புருவத்தினது நடுவில் இருளினின்று நீங்கி ஒளியை கண்டு அதன் மேல் சாந்தி சாந்தியாதீத கலைகளில் உள்ளவர்கள் இத்தகைய அவத்தைகளை விட்டு தூய நிலையில் இருப்பார்கள். இந்த ஒளியிலே நிலை பெற அப்படின்னா நிலை பெற சீவபோதம் என்ற மனம், உடல், நினைவு, அறிதல் ஆகிய தன்மைகள் எல்லாம் கெடும். கெட்டு அந்த ஒளியே நாதமாய் நின்றுவிடும். இதுவே பிரத்யாகாரம் ஆகும். தெளிவா சொன்னா சுழுமுனையில் மல காரியமான இருளால் ஏற்படும் அவத்தையையும் புருவத்தினது நடுவில் விளங்கும் சோதியினின்றும் பிரிந்துள்ள நிலை வேறுபாட்டையும் ஒழித்து உணர்வு மயமாய் விளங்கும் என்று எண்ணி உருகி மனதை ஒருமைப்படுத்துதல் பிரத்யாகாரம் என்ற பெருமை உடையது ஆகும். பாடல் 586. மனதை உள்ளொளியில் நிறுத்தினால் அடையும் பயன். புறப்பட்ட வாயு புகவிடா வண்ணம் திறப்பட்டு நிச்சயம் சேர்ந்து உடன் நின்றால் புறப்பட்டு நின்றது உள்ளமும் அங்கே புறப்பட்டு போகான் பெருந்தகையோனே. புறப்பட்ட அப்படின்னா வெளியே புறப்பட்டு போன, வாயு அப்படின்னா பிராணன், புகவிடா வண்ணம் அப்படின்னா கழியாதபடி, மனம் அலைபாய்வதால் பிராணன் அசையும், திறப்பட்ட நிச்சயம் அப்படின்னா கடைபிடித்த உறுதி, உரப்பட்டு நின்றது அப்படின்னா வயப்பட்டு இருந்தது அப்படின்னு அர்த்தம். வெளியே போன வாயுவை மீளவும் புக முடியாதபடி திறமையாக உள்ளொளியில் பொருந்தி நிற்பின் உள்ளம் வலிமையடையும். அப்போது பெருந்தகுதி உடைய இறைவனும் அந்த ஒளியிலே நிலை பெற்று புறப்பட்டு போகாதவனாய் திகழ்வான். பாடல் 587. இரவா தன்மை அடையலாம். குறிப்பினின் உள்ளே குவலயம் தோன்றும் வெறிப்பு இருள் நீங்கி விகிர்தனை நாடும் சிறப்பு ஒரு சிந்தையை சிக்கென்று உணரில் அரிப்பு ஒரு காட்சி அமரரும் ஆமே. குறிப்பு அப்படின்னா குறித்து நிறுத்துதல், வெறிப்பு இருள் அப்படின்னா வெறுக்கத்தக்க அறியாமை, விகிர்தன் அப்படின்னா சிவபெருமான், சிக்கென்று அப்படின்னா உறுதியாய், அரிப்பு ஒரு காட்சி அமரரும் ஆமே அப்படின்னா சிவஞானம் பொருந்திய தேவரும் ஆவார்கள் அப்படின்னு அர்த்தம். அதாவது அவர்கள் இரவாத தன்மையை பெறுவார்கள் அப்படின்னு அர்த்தம். பிரத்யாகாரத்தில் உலகம் முழுவதுமே இருந்த நிலையில் இருந்தே அறியப்படும் வெறுக்கத்தக்க அறியாமை ஆகிய இருளை நீங்கி வேறுபாட்டை செய்யும் இறைவனை நாடுங்கள். சிவனை விரும்பும் சிந்தையில் உறுதியாய் இருந்தால் சிவஞானம் பொருந்திய தேவர் ஆவார்கள். இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் தாரணை என்ற தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பற்றின வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.